ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்கோ? அப்போ விஷயம் என்னன்னா, நம்ம இந்த உலகத்துல எத்தனையோ அழிவுகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. சரி, உலகத்தை விடுவோம், நம்ம இந்தியாவுக்கு உள்ளாடியே ஏகப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா பட்டி ஒன்றை வெட்டுவோம் போலே. ஆனா என்ன போலத்த பையன்மார்களுக்கு வீட்டில் இருக்க மெயின் பிரச்சனை என்னன்னு கேட்டியானா, எங்களை தலையில கிடக்க முடிதான் இதுகளுக்கெல்லாம் பிரச்சனை. என்னமோ எங்களை தலையில முடி வளர்ந்ததுக்கு பிறகுதான் இந்தியா இந்த என்ன சொல்லுமே பொருளாதாரத்துல வீழ்ச்சி கண்டதாட்டம், இந்தியா வறட்சியை நோக்கி போயிட்டு இருக்கிறதாட்டம் இதோட நினைப்பு. எப்ப பார்த்தாலும் எப்போ முடி வெட்ட போற, எப்போ முடி வெட்ட போற, கடக்க விடனில காணிவனே எல்லாம் கை காட்டியானா பாரு, அது புள்ள முடி வெட்டி நீட்டா நடக்குது, நீயும் கிடக்குது, என்னமோ என்ன சொல்லிது ரவுடியை போல இருக்கியானா. எழுத போல முடி வளர்ந்ததுக்கும் ரவுடிக்கு என்னலே சம்மந்தம், பொறுக்கி போல இருக்கியன்னு சொல்லிட்டு விட்டா சோத்துல வசம் வச்சு கொன்னாலும் கொல்லுவோம். நீ கேட்டியலா? ஒரு வாரமா பயங்கர பிரச்சனை. அதனால நேத்தைக்கு போய் முடி வெட்டினேன் கேட்டியாளா? நம்ம எப்படி கொள்ளாமா, நம்ம வடநாட்டை சேர்ந்த ஒரு அண்ணன் தான் அடிபொலி. அவனை பேர் என்னதான் காணும், பாக்ஸ் கட்டிங் வெட்ட சென்னை எப்படியோ வெட்டி விட்டான். இனி சீப்படுத்து வலிச்ச பிறகு தான் தெரியும் அது பாக்ஸ் போல இருக்குதா வேற எப்படிங்க இருக்குதான்னு. சரி, என்ன பேச வந்தேன்னா அதையே மறந்து உளறின்னு இருக்கேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வீடியோ எடுக்கவுக்கு நேரமே கிளம்பியதாட்டிருக்கேன். பட்டி பயங்கர பட்டி, கொஞ்சம் சமாளிங்க, எங்கள் ஏரியாவை சுற்றி ஏகப்பட்ட பேப்பட்டி அடகு. சரி, அதை விடுவோம். அப்போ ஞாயிற்றுக்கிழமை நேரமே வீடியோ எடுக்க கிளம்பியதாட்டிருக்கேன். ஏன்னா உச்ச கழிஞ்சு இப்போ கொஞ்ச நாளாட்ட பயங்கர மழை. அப்போ உச்ச கழிஞ்சிட்டு எப்படியும் பெய்யும், பெய்யது குழப்பம் இல்லை. ராத்திரி நிம்மதியாக கிடந்து உறங்கல எங்கிட்ட. ராத்திரி 5-6 நாளாக இப்போ சூடு இல்லை. அப்போ நான் கிளம்பியாச்சு. ஏன்னா வீட்டில் இருந்து மார்சலை வீட்டுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் போகணும். அங்கே போயிட்டு அவன் என்ன நிலைமையில இருக்கான்னு உள்ளதை நம்ம வீடியோ எடுப்போம் கேட்டியாளா? சரி மக்களே பார்ப்போம். 10 கிலோமீட்டர் தூரத்தை நான் ஒரு கண்ணாடி மாட்டக்கூடிய நேரத்தில் கடந்து வந்திருக்கேன், சாதனை படைத்துள்ளேன் கேட்டியாளா? என்ன போல ஒரு ஆர்வக்கோளாறை நீங்கள் பார்த்துருக்க மாட்டியா கேட்டியாளா? என்னன்னா எங்கேயாவது போகணும் அப்படின்னா அவசர அவசரமாட்டு சாதனையெல்லாம் பறக்கிட்டு எல்லாத்தையும் வாரி கட்டிட்டு அடித்து பிறந்து விரட்டி வருவேன். ஒரு 4-5 கிலோமீட்டர் வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு என்னன்னா ஒரு என்ன சொல்லியது ஒரு டவுட் வரும், வீடை பூட்டணுமா அப்படின்னு. திரும்ப அந்த ஆர்வ கோளாறுல வண்டியை திருப்பி அடிச்சு கீறி அங்கே போயாச்சுன்னா கதவெல்லாம் நீட்டாக பூட்டி இருக்கும். அப்படி ஒரு மந்த புத்தியாக்கு நான் கேட்டியாளா? என்ன போலத்த ஆர்வ கோளாறு ஏதாவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பி கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க, அண்ணா அதே போல் அவத்தை எங்களுக்கும் பற்றிட்டு உண்டு அப்படின்னு. அப்போ நம்ம மார்சலை வீட்டுக்கு வந்திருக்கோம். மார்சலை வீடு நிறைய பேர் பார்த்துருப்பியோ வீடியோல எல்லாம். இதான் தலைவருக்கு வீடு. அப்போ நம்ம கேட்டை திறந்துக்கலாம். இவரை யாருக்காவது தெரியுமா கைஸ்? இவருக்கு ஏகப்பட்ட பேர் உண்டு கேட்டியாளா? ஹலோ, இவருக்கு ஏகப்பட்ட பேர் உண்டு. சோனி, ஜின்சி, செல்லப்பா அப்படின்னு ஏகப்பட்ட பேர் உண்டு இவருக்கு. அது எப்படின்னா, நாங்க கொஞ்ச நாளத்துக்கு முன்னாடி வீடியோ ஒண்ணு இல்லாம இருந்த காலகட்டத்துல இவர் சின்ன பிள்ளையா இருந்தாரு, சின்ன குழந்தையா இருந்தாரு. அந்த டைம் நாங்க இவரை வச்சு ஒரு வீடியோ எடுத்தோம். கடைசியில சுபாஷ் இவருக்கு செல்லப்பா அப்படின்னு பேர் வைப்பாரு. இன்னைக்கு செல்லப்பா பெரிய பெரியப்பா யாட்டு மாறிட்டாரு.
தலைவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. ஒன்னி மொபைல் நோண்டிட்டு இருப்பாரு, இல்லை சிஸ்டம் நோண்டிட்டு இருப்பாரு, இல்லைன்னா பாத்ரூம்ல இருப்பாரு. ப்ரோ எங்க? ப்ரோ சிஸ்டம் நோண்டியாரு. எப்படி மக்கா? நான் மட்டும் மார்சல் எடிட்டிங்கில் பிஸியாக இருக்கியான். நம்ம அப்போ நம்ம டீமில் உள்ள அடுத்த மெம்பர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு பேசுவோமா? அவங்க என்ன நிலைமையில இருக்குன்னு கேட்போமா? முதலாவதாக செல்வண்ணனை கூப்பிடுவோம். ஹலோ, எங்க காணலையே?
இங்க வந்தவன விളിச்சேன்ல சொன்னியா?
நான் வந்தாச்சு.
நீ வந்தாச்சு, அவன் சுபாஷ் வந்தவன் கேட்டு விളിச்சேங்க நான் மார்சல்.
அப்படியா?
ஆமா.
நீர் இப்போ எங்க?
ஆ, விளையாட நிக்கேன்.
வளையலையா?
ஆமா, அது 5 நிமிஷம். ஆமா, அண்ணன் வந்தா இல்லைங்க.
வளையல அங்க என்ன போய் உமக்கு வேலை?
அது என்ன போல மழை தொத்துச்சு இடையில போல சாணாங்கி போடலாம் பார்த்தேன்.
மழை தூட்டமா தான் சாணங்கி போடணும்ல ஞானோதயம் கிட்டுமா உமக்கு? சரி, இப்போ எங்க எப்போ வருவீர் அப்போ? சுபாஷ் இப்போ வாரணி, நான் அவனுக்கு சுகம் இல்லை.
விളിச்சா உடனே 2 நிமிஷம்.
2 நிமிஷமா? காப்பி குடிச்சாச்சா?
விளையில என்ன செய்திய?
காப்பி எல்லாம் குடிச்சாச்சு.
வளையல சாணாங்கி வச்சு ஏறேன். சாணாங்கி வச்சு முடியலையா இனியும்?
அது அன்னைக்கே வச்சே இல்லை, இன்னைக்கு தான் வந்துருக்கு. தோண்டதான் செய்திருக்கு. ஆனா இங்க வீட்டுல
மாட்டு சாணியா, எருமை சாணியா, யானை சாணியா?
இங்க போடுறதெல்லாம் போடுங்கடா.
சரி, நான் இங்க மார்சல் நீங்க மாறி டக்குன்னு.
அப்ப அங்க வச்சிருப்பா.
தெரியல, அவன் இனி சுபாஷ் வந்ததுக்கு அப்புறம் பார்த்துட்டு என்ன கண்டென்ட் என்ன அதை சொல்லு முதல்ல.
எனக்கு ஒண்ணும் தெரியல. இதா இல்லைன்னா மத்த இது எடுப்போம்.
ஓய் நீர், ஓய் நீர் எண்ணு போய் தெரியும் அப்படின்னு சொன்னீரு. வந்த ஸ்டார்டிங்ல
10 சாள 10 சாளம் சொன்னது.
ஆமா, ஒருக்கா 10 சாள 10 சாள.
வருஷம் ஆச்சுன்னு தெரியல.
வருஷம் நாலாவது இன்னத்தோட ஒரு கண்டென்ட் எடுத்து ஏதாவது ஒண்ணு சொன்னீரா ஓய் உருப்படியாட்டி.
பேசி முடிஞ்சா குண்டாதாளம் போடாங்க போன கண்டென்ட் தான் எனக்கா.
யாது கண்டென்ட்? லைன் மேனா?
ஆமா.
லைன்மேன் நான் எடுத்து
அது அவன் சொன்னான், அவன் பண்டு டிக்டாக் பண்ணிட்டு இருக்க காலத்துல பேசின ஒரு இது கான்செப்ட்.
டயலாக் வச்சாங்க கொண்டு போனது.
நீர் உடனே உருட்டும் கேட்டீரா போய்.
சரி சரி, என்ன நினைச்சேன்? இந்த இது வீட்டுல பொம்பளை வேலை செய்ய மாதிரி எதாவது எடுக்கலாம்.
வீட்டுல
அடுத்த வீட்டோட வேலை செய்ய மாட்டாளோ, தனக்குன்னு என்ன 3 நாள் வேலை செய்வாளோ, அப்படி ஏதாவது செய்யலாம்.
இப்ப என்னன்னா சுபாஷுக்கு மார்சல் அடிச்சான், அவனுக்கு சுகம் இல்லையா, அப்ப அதை வச்சு ஒரு கண்டென்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு.
ஓ, சரி, அப்படின்னா நமக்கு ஒரு சின்ன ஒரு நூலு கிடைச்சா பரவாயில்ல, அதுல ஏதாவது
செல்வனு கூப்பிட்டாச்சு. சுபாஷுக்கு ஏற்கனவே ஒருக்கா விழிச்சாச்சு மார்சல், நம்ம யாருக்கு விழிப்போம். ப்ரோ எப்ப வருவீங்கோ?
ஓ. ஆமாங்க.
காப்பி குடிச்சிட்டாரியா?
ஆமா.
ஓ சரி மங்கா, சரி சரி சரி, அப்போ வா. ஓ வீடியோ எடுக்க வந்திருக்கோம். பாத்தீங்கன்னா இவர் தான் புளிஞ்சிக்க பாபு. குஞ்சாலி குட்டியா? சரி ப்ரோ சொல்லுங்க.
என்னத்த சொல்லுங்க ப்ரோ?
இன்னைக்கு என்ன கண்டென்ட்?
என்ன கண்டென்ட்னு இனி வீடியோ எடுக்கும்போது தான் தெரியும்.
கேமராமேன் நான் தான். தெரியுதா? ரெடியா? மைக் யார்கிட்ட இருக்கு? பேசுங்க. கேபிளை குத்திட்டு இல்ல. பச்சை பட்டுதா?
ஒரு லைட்
ஆ பேசுறீக்கா? ஆ இனி ஒன்று.
Hello hello.
Okay done.
சரி எடுப்போம் நம்ம இது போவோம்.
சரி,
அவன் இது என்ன எடுக்க போறேன்?
என்ன எடுக்க போறியா?
ஏதோ எடுப்பு.
நீ வா மக்கா, உள்ள இருந்து வா, படபடா வா. முதல்ல இங்க வா, இவர்கிட்ட வா.
அப்ப நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க ரெண்டு பாடு பேசி சிஎஸ்கே அது என்னத்த அடிச்சான்னு சொல்லுங்க.
ஆ
அப்படி போவாங்க.
ஆ
எப்ப சும்மா இருப்பீங்களா? இவங்களை கொண்டு அடிச்சீங்களே.
மாமா என்ன உனக்குது மாமா? சரி போயிட்டு இருக்கும்போது
நான் மக்களை நேற்று மூளை மருமூளை என்ன சின்ன மூளை என்ன
மகா அண்ணா ஒண்ணு ஒண்ணு மைக்கு நீங்க வச்சாங்க, நான் கிட்ட வந்து வச்சு அவங்கள்ட்டையும் கிட்ட வந்து அறுப்பு கொடுத்துட்டு உங்கள்ட்டையும் கிட்ட வந்தான்.
ம் ம் ஓ
இல்லை ஒன்று
அப்படி நான் போகும்போது ஒரு கட்டு வச்சு அடுத்து ஒரு ரெண்டாவது.
ம்
இல்லை, நீ வந்துட்டு இந்த வாசல்ல வந்துட்டு ஒரு கட்டை வைக்கலாம், அடுத்து ஒன்ட்ட மைக்கு மாத்தலாம்.
அப்படியா?
ஆ சரியா?
சரி ஓகே.
இல்லை அவர்கிட்ட கட்டு ஸ்டார்டிங்கில் நீ வருவேலா?
நீ செல்லு கிரிக்கெட்டுக்கு இருக்க பிடிச்சி தெரியுது.
ஆ
கையில் என்னங்க வச்சியா டூல்ஸ்
ம்
எல்லாம் இருந்து உறங்குது மக்களே, ஒரு பிடியும் இல்லை எங்களுக்கு. இவர் தான் கண்ட்ராக்கு.
ம்
விஷயம் என்னன்னா வீடியோ எடுத்து தளர்ந்து போய்
கன்றாக இல்லை காணாத ராக்கு
காணாத ராக்கு வீடு
போறாங்க.
அவன் வேற வழி இல்லாத சிரிச்சது.
ஆமா, நீர் ஏன் போய் வரதில்ல? ஆமா,
நிறைய இருக்கு.
இல்லைங்க சொல்லுவாரு.
இவர் இப்படி தான் ஃபுல்லா கிரிஞ்சு அடிக்குது எப்போ
பயங்கர வெயில் கட்டியெல்லாம் 2-3 நாளா மழை பெஞ்சு, மழை பெஞ்சதுக்கு ஒரு அடையாளமும் இல்லை இப்போ எங்க.
கேமரா பையன். அதனால
அங்க காட்டி விடு, கலங்கி கிடக்குல்ல.
அப்படியே
அப்படி ஏதோ சொல்ல கலங்கின வெள்ளம்.
ஹலோ என்ன
கலைஞர் நம்மள தெளியுமா? ஏதோ
கலங்கினாதான் தெளியணும். பயங்கர சூடு கேட்டியலாம் மக்களே. வீடியோ உருப்படியா ஒன்றும் எடுக்கல, இப்போ ஜூஸ் கூடி நடக்கு. வெயில் எல்லாம் இருக்கு.
எழுத மடியாது.
காலத்தை வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்தேன். என்ன வீடியோ எடுத்தேன்னு நான் உங்களுக்கு காட்டல. ஏன் காட்டல அப்படின்னா அது எங்களுக்கு என்ன சொல்லியது, எடிட்டில் தான் எப்படியாவது கொண்டுறணும்னு இருக்கு. அப்படி ஒரு கண்டென்ட்டு நான் செல்வனே கண்டென்ட்டு
ஓ அங்க ஐயமா இருக்கும்னு சொன்ன உடனே என்ன கண்டேன்?
ஐயம்மா ஒன்று இருக்கு, அது வேணாம் வரும், சூப்பராக இருக்கு. நான் எடிட் பண்ணி முடிச்ச போகிற வரும், அடிப்படையாக இருக்கும்.
சூப்பரா தான் இருக்கும். எங்களுக்கு தெரியும் நம்ம என்ன எடுத்தாலும் நல்லா தான் இருக்கும்.
மக்களை என்னென்னா நாங்கள் சில வீடியோ எடுக்கும்போது எங்களுக்கு நல்ல சிரிப்பு வரும். ஆனால் இதில் நிறைய ப்ளூப்பர் இருக்குது. நம்ம தலைவர் விடாமல் சிரித்தது இந்த கண்டென்ட் தான்.
நிறைய சிரிச்சது இந்த கண்டனம்.
ஒரே சிரி சும்மா அவன் டக்குன்னு எதுக்குமே சிரிக்க மாட்டான்.
நான் சிரிக்க மாட்டேன்.
நாங்கள் தான், நான் ஒன்னி மார்சலு ஒன்னி நான் இல்லைன்னா மார்சலு, நாங்கள் ரெண்டு பேரும் தான் டக்குன்னு சிரிக்கியது.
இல்ல உங்க மூஞ்ச பார்த்தா சிரிப்பு வந்துட்டேன் எனக்கு.
ஆனால் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சிரிச்சுட்டே இருந்தது அவன் தான் கேட்டியலா. அது அப்போ என்னென்னா ஒரு மாதிரி நல்லா இருக்கணும்னு தோணுது. அப்போ வீடியோ வருமும் பாருங்க, சரியா?
இப்படி போடாம எல்லா வீடியோக்கும் ஒரே இது போட்டு இந்த வீடியோல வரும் கதாபாத்திரங்கள் எனக்கும் கற்பனையே யார் மனதும் புண்படுத்துவான் அல்ல
ம் ஸ்டார்டிங்கில் ஓ அந்த இதை டிஸ்க்ளைமர் போட சொல்லுதியா? சரி ஓகே போட்டுடலாம்.
போடணும். அது
ஆமாம், அது ஏன்னா இப்போ எதுலையுமே எதுவுமே கை வச்ச முடியல.
தப்பி தவறு இருந்து யாரும் வராண்டா.
என்னன்னா என்ன வீடியோ போட்டாலும் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னா கூட அவைய என்ன பண்ணுன்னா, நீங்கள் ஏன் அப்படி சொல்லிட்டீங்க, எங்கள் மனதை அது காயப்படுத்துச்சு, சங்கடப்படுத்துச்சு அப்படின்னு இவரே மேலே ஏகப்பட்ட வழக்கெல்லாம் தொடர்ந்துருக்கு.
உங்கள் ஏரியாவில் இதே போல குளம் உண்டா? எங்கள் ஏரியாவில், அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் குறைஞ்சது ஒரு ஏரியாவுக்கு 3-4 குளம் எங்களுக்கு இருக்கும். எங்களுக்கு இது கொஞ்சம் சின்ன குளம். எனக்கு ஏரியாவில் ஒன்று கிடக்கு கட்டி அவலிய குளம்னு பேர். ஆனால் என்ன அங்கே என்னென்னா நல்ல இதை என்ன சொல்லியது, அதை நல்ல முறையில் அவங்க பயன்படுத்தவில்லை. ஃபுல்லாக அந்த முட்டை பாசின்னு எல்லாம் சொல்லுவாங்க, இல்லை வேஸ்ட் எல்லாம் அப்படி கூடி நம்ம அதில் குளித்தாலே மேலெல்லாம் ஊந்துரும். ஆனால் இங்கே குழப்பம் இல்லை. இது கலங்கி கிடக்குது ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ 2-3 நாளாக பயங்கர மழை. அதனால் வேறு சேனல்ல இருந்து தண்ணி எல்லாம் வந்து இறங்கி கொஞ்சம் கலங்கி இருக்கு. மற்றபடி 2 நாள் கழியமும் தெளியும், பக்கா கிடக்கும், நீந்தி குளிச்சலாம் கேட்டீங்களா? அப்போது அடுத்த விழாகிலே உங்களை சந்திக்கிறேன்.
திருவனந்தபுரத்து பைக்ல போகலாம்ல?
Tata, bye bye.